Voice of Tamil twenty four.
Santhanam action நாயகனாக நடிக்கும் படங்கள் இதுவரை அவரை கைவிட்டாலும் ஹாரர் மற்றும் காமெடி கதைக்களத்தில் நடிக்கும் படங்கள் காப்பாற்றி வருகிறது. இதன் காரணமாக அவ்வப்போது சில ஹாரர் சப்ஜெக்ட் படங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இயக்குனர் prem anand இயக்கத்தில் வெளியான டிடி ரிட்டர்ன்ஸ் என்ற திரைப்படத்தில் வெற்றிக்கு பின்னர் இரண்டாவது முறையாக prem anand இயக்கத்தில் நடித்துள்ள திரைப்படம்தான் dd next level. இந்த படத்தில் சந்தானத்துடன் இணைந்து கௌதம் மேனன், செல்வராகவன், மொட்டை ராஜேந்திரன், யாஷிகா, கீர்த்தி திவாரி, கஸ்தூரி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். மே பதினாறாம் தேதியன்று இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது. புதுமையான கதைக்களத்தில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் திரைப்பட விமர்சகர்களை குறிவைத்து இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பேய் திரைப்படம் பார்க்க அழைக்கும் நிலையில் அதை பார்க்க செல்பவர்கள் படத்தின் உள்ளே சிக்கிக் கொள்கிறார்கள். அதில் சந்தானமும் மொட்டை ராஜேந்திரனும் பேயிடமிருந்து தப்பிக்க போராடுகிறார்கள். நீ ரிவ்யூ பண்ணுவதை விட்டுவிடு, நான் உன்னை உயிரோடு விடுகிறேன் என செல்வராகவன் கூற தன்னுடைய வேலையை விட மாறுகிறார் santhanam. அதே போல கௌதம் மேனன் காக்க காக்க பட சூர்யாவாக மாறி யாஷிகாவுடன் ரொமான்ஸ் பண்ணுவது ஹைலைட்டாக உள்ளது. தற்போது இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.